மாணவர்களுடைய மன உளைச்சலை இன்று ஏற்படுத்தியிருக்கின்றது. கரு அமத்துமணி
ඒ ගැන මම විභාග කොමසාරිස්තුමාට දැනුම් දුන්නා.
ගරු ඇමතුමා,
ඉතාම කඩිනමින් ප්‍රතිඵල දේවි.
කර අමතුමනි
දැන් ඒක ඉවර කරලා තියෙන්නේ පරීක්ෂණයට.
මේ පිළිබඳව
ඒක ලොකු වරදක් කරපු එකක් නෙවෙයි. අර මේක වහගෙන ඉඳලා හිටන් තිබිච්ච ප්‍රශ්නේ. ඔව්, ඒක දැන් මං ඊයේත් කතා කළා. අදත් ඇවිල්ලා හිටියා. ඉක්මනට ඒක ඉවර කරලා ප්‍රතිඵල යවයි.
ඉක්මනින් කියන්න මේ සතිය තුල පුළුවන්ද මේ?
පුළුවන් පුළුවන් ඉක්මනට යවයි. මං කියන්නම්. මං ඊයේත් කිව්වා.
ස්තුතියි.
කියන්න ඔබතුමා කරපු ඉල්ලීමත් එක්ක ඒක ඉස්සරහට වෙයි කියලා.
ස්තුතියි ගරු අමතුමනි. அவர்கள் எந்த உள்நோக்கமுமின்றி குறிப்பாக அந்த மண்டபத்தில் பரீட்சை மேற்பார்வையாளர்கள் இருக்கத்தக்கதாக அவர்கள் எந்த விதமான அந்த நேரத்தில் நடவடிக்கை எடுக்காமல் திடீரென்று இப்பொழுது அந்த முடிவு வெளிவராமல் இருந்ததை இட்டுத்தான் இன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள், சமூக தலைவர்கள் எல்லோரும் கவலைக்குட்பட்டிருக்கின்றனர். உங்களுடைய கல்வி அமைச்சின் புதிய தீர்மானத்தின்படி ஆசிரியர் பயிற்சி கலாசாலைகள் மூடப்பட்டு வருகின்றது. அதில் எனது மாவட்டத்தில் நான் பிரயத்தப்படுத்துகின்ற அம்பாறை மாவட்டத்தில் அட்டாளச்சேனை ஆசிரியர் பயிற்சி கலாசாலை மூடப்பட்டிருக்கின்றது. அந்த பயிற்சி கலாசாலைக்குரிய கட்டிடங்கள், அதே போன்று மைதானம் போன்றவற்றை பக்கத்தில் இருக்கின்ற ஒரு 10 மீட்டருக்குள் இருக்கின்ற அட்டாளச்சேனை தேசிய பாடசாலைக்கு அதனை கையளிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார்கள். பொத்துவில் பிரதேசத்துக்கென்று ஒரு கல்வி வலயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நீண்டகால் வேண்டுகோள் விடுத்து வருகின்றோம். அதனை நீங்கள் கவனத்தில் எடுத்து நிறைவேற்ற வேண்டும். பட்டதாரி மாணவர்கள் ஒரு விரக்தியான நிலைமையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நியமனம் கூட இப்பொழுது இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே கிழக்கு மாகாணத்தில் கூடுதலான ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பதற்கு, அதே நேரம் அவர்களுக்கு விரைவான நியமனத்தை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதோடு தங்களுடைய அநீதிகளை முறைப்பாடு செய்து விரைவான தீர்வை பெறுவதற்கு இந்த நாட்டில் சிறுபான்மை இன நலன் ஆணைக்குழு ஒன்றை, மைனாரிட்டி கமிஷன் ஒன்றை நியமிப்பதற்கு அரசியலமைப்பு ரீதியாக ஒரு ஏற்பாட்டை செய்ய வேண்டும்.
කාලය අවසන්. HMM Haris මන්තුමා, ඔබතුමාට මිනිත්තු 12ක කාලයක් තියෙනවා.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, எங்களுடைய கௌரவ கல்வி அமைச்சர் சுசில் பிரேம்ஜெயந்த் அவர்கள் இருக்கத்தக்கதாக அண்மையில் கிழக்கு மாகாணத்தில் மிகவும் ஒரு முக்கியமான விடயம் பேசப்பட்டு வருகின்றது.
கௌரவ அமைச்சர் அவர்களுடைய அமைச்சின் கீழான பரீட்சை திணைக்களத்தின் தீர்மானம் சம்பந்தமாக இன்று கடும் வாத பிரதிவாதங்கள் நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தின் திருவண்ணாமலை சாஹிரா கல்லூரியின் குறிப்பாக 70 மாணவிகள் அவர்கள் கடந்த ஏ லெவல் பரீட்சை எழுதிய பொழுது அவர்களுடைய அந்த பரீட்சை பெறுபவர்கள் கடந்த வாரம் வந்த பெறுபவர்கள் வந்த பொழுது அவர்களுடைய பெறுபவர்கள் வெளியிடப்படாமல் இன்று வரை அதற்கான எந்த தீர்மானமும் பரீட்சை திணைக்களம் எடுக்காமல் இருக்கின்ற விடயம் இன்று மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயமாக அந்த மாணவர்களுடைய மன உளைச்சலை இன்று ஏற்படுத்தியிருக்கின்றது. கரு அமத்துமணி
ඒ ගැන මම විභාග කොමසාරිස්තුමාට දැනුම් දුන්නා.
ගරු ඇමතුමා.
ඉතාම කඩිනමින් ප්‍රතිඵල දේවි.
කර අමතුමනි
දැන් ඒක ඉවර කරලා තියෙන්නේ පරීක්ෂණයට.
මේ පිළිබඳව
ඒක ලොකු වරදක් කරපු එකක් නෙවෙයි. අර මේක වහගෙන ඉඳලා හිටන් තිබිච්ච ප්‍රශ්නේ. ඔව්, ඒක දැන් මං ඊයේත් කතා කළා. අදත් ඇවිල්ලා හිටියා. ඉක්මනට ඒක ඉවර කරලා ප්‍රතිඵල යවයි.
ඉක්මනින් කියන්න මේ සතිය තුල පුළුවන්ද මේ?
පුළුවන් ඉක්මනට යවයි. මං කියන්නම්. මං ඊයේත් කිව්වා.
ස්තුතියි.
කියන්න ඔබතුමා කරපු ඉල්ලීමත් එක්ක ඒක ඉස්සරහට වෙයි කියලා.
ස්තුතියි කර අමතුමනි. කර මම කතා කරේ මේ ඒ පාසල් සිසුන් මානසික කඩා වැටිලා තිනවා. ඒ නිසා තමයි ඔබතුමා ඉන්න වෙලාවේ මේක කතා කළේ. හරි උත්තරේ දුන්න නිසා මම ස්තුති කරනවා. மற்றும் குறிப்பாக இந்த விடயம் உண்மையில் எங்களுடைய கௌரவ கல்வி அமைச்சர் அவர்கள் இப்பொழுது இது விரைவில் குறிப்பாக ஒரு கூடிய விரைவில் இதற்கான முடிவை தருவதாக அறிவித்திருக்கின்றார். எனவே இந்த அமைச்சரின் முடிவினை குறிப்பாக அந்த மாணவர்கள் சார்பாக நான் நன்றிகளை தெரிவிக்க விரும்புகின்றேன். மிக முக்கியமாக இன்று அந்த பாடசாலை மாணவர்கள் அந்த பரீட்சை எழுதுகின்ற பொழுது அவர்கள் மாணவர்கள் எழுதுகின்ற பொழுது அவர்கள் தமது மத கடமையான தலையை மறைத்து கொண்டு எழுதியது ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாக இன்று பேசப்படுகின்றது. ஆனால் உண்மையில் அவர்கள் எந்த உள்நோக்கமுமின்றி குறிப்பாக அந்த மண்டபத்தில் பரீட்சை மேற்பார்வையாளர்கள் இருக்கத்தக்கதாக அவர்கள் எந்த விதமான அந்த நேரத்தில் நடவடிக்கை எடுக்காமல் திடீரென்று இப்பொழுது அந்த முடிவு வெளிவராமல் இருந்ததை இட்டுத்தான் இன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள், சமூக தலைவர்கள் எல்லோரும் கவலைக்குட்பட்டிருக்கின்றனர். எனவே இப்பொழுது எங்களுடைய அமைச்சர் அவர்கள் சிறந்தொரு தீர்மானத்தை இப்பொழுது அறிவித்திருக்கின்றார்கள். எனவே அந்த வருகின்ற முடிவு, குறிப்பாக அந்த 70 மாணவிகளுடைய எதிர்காலம் இது தங்கி இருக்கின்றது. அவர்கள் எந்த விதமான திட்டமிட்ட வகையில் எந்த தவறையும் செய்யாமல் அவர்கள் தண்டிக்கப்படக்கூடாது. ஏனென்றால் அந்த பாடசாலை குறிப்பாக திருவண்ணாமலை வட்டத்தில் பெரும் பிரபலமான பாடசாலை, கடந்த காலங்களில் சிறந்த பெறுபவர்களை பெற்றிருக்கின்ற பாடசாலை. எனவே இது வேறு கண்ணோட்டத்திலும் பார்க்கப்படுகின்றது, ஏதோ வேறொரு சதி திட்டம் இதில் இருக்கின்றதா என்று. நிச்சயமாக அவ்வாறு இருக்க மாட்டாது. பரீட்சை திணைக்களம் அந்த நாட்டில் ஒரு மிகவும் நம்பிக்கையை பெற்ற ஒரு திணைக்களம். அது குறிப்பாக இருக்கின்ற கௌரவ கல்வி அமைச்சர் அவர்கள் இந்த நாட்டில் மக்களுடைய நன்மதிப்பை பெற்றவர், மிகவும் கண்ணியமான ஒரு செயல்பாட்டை செய்கின்ற ஒரு அரசியல் தலைமை என்று பெயரெடுத்தவர். எனவே எங்களுடைய கௌரவ கல்வி அமைச்சர் அவர்கள் அந்த மாணவிகளுக்கு ஒரு சிறந்த நியாயத்தையும் தீர்வையும் தருவார் என்று அறிவித்திருக்கின்றீர்கள். எனவே அதை ஒரு வாரத்துக்குள் தருமாறு கேட்டிருக்கின்ற, ஒரு வாரத்துக்கு ஓரிரு நாட்களில் தருமாறு கேட்டிருக்கின்றேன். எனவே அந்த முடிவு நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அடுத்ததாக கௌரவ அமைச்சர் அவர்களே, உங்களுடைய கல்வி அமைச்சின் புதிய தீர்மானத்தின்படி கல்வியில், அதாவது ஆசிரியர் பயிற்சி கலாசாலைகள் மூடப்பட்டு வருகின்றது. அதில் எனது மாவட்டத்தில் நான் பிரயத்தப்படுத்துகின்ற அம்பாறை மாவட்டத்தில் அட்டாளச்சேனை ஆசிரியர் பயிற்சி கலாசாலை மூடப்பட்டிருக்கின்றது. எனவே அதனுடைய அந்த கட்டிடங்கள், அதனுடைய நிலங்கள் இன்று ஏதோ ஒரு இன்னொரு அரசு நிறுவனத்துக்கு வழங்க வேண்டிய ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றது. அதில் அட்டாளச்சேனை பிரதேசத்தின் பள்ளிவாசல் மற்றும் பொது சிவில் அமைப்பு பிரதிநிதிகள் என்னிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. குறிப்பாக அந்த பயிற்சி கலாசாலைக்குரிய கட்டிடங்கள், அதே போன்று மைதானம் போன்றவற்றை பக்கத்தில் இருக்கின்ற ஒரு 10 மீட்டருக்குள் இருக்கின்ற அட்டாளச்சேனை தேசிய பாடசாலைக்கு அதனை கையளிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார்கள். காரணம் என்னென்றால், அட்டாளச்சேனையில் இருக்கின்ற உங்களுடைய கல்வி அமைச்சின் கீழ் இருக்கின்ற ஒரே ஒரு பாடசாலை அட்டாளச்சேனை மத்திய கல்லூரி. அந்த பாடசாலையின் உயர் பிரிவுக்கான இடம், கட்டிட பிரச்சினை, அதே போன்று மைதான பிரச்சினை இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த கட்டிட தொகுதியையும் அதனுடைய மைதானத்தையும் வழங்குகின்ற பொழுது நிச்சயம் அந்த பாடசாலை கிட்டத்தட்ட 3000க்கு மேற்பட்ட மாணவர்கள் கல்வி கற்கின்ற அந்த பாடசாலை மாணவர்கள் பயனடைவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதே நேரம் இன்று எங்களுடைய கிழக்கு மாகாணம் உங்களுக்கு தெரியும், குறிப்பாக யுத்த காலத்திலும் அதே போன்று சுனாமி போன்றவற்றினால் ஒரு மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு மாகாணம். நான் பல பாடசாலைகளுக்கு நேரடியாக செல்லுகின்ற பொழுது அவர்கள் பேசுகின்ற பிரதான விடயம் பாடசாலை தளபாட பிரச்சனை இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அந்த பாடசாலை தளபாட பிரச்சினையை அந்த பாடசாலை அதிபர்கள் பல சிரமங்களுக்கு மத்தியில் முகாமைத்துவம் செய்து வருகின்றார்கள். இருந்தாலும் எங்களுடைய கல்வி அமைச்சர் அவர்கள் தலையிட்டு குறிப்பாக ஒரு புதிய ஒரு ஏற்பாட்டை தளபாடம் இல்லாத பாடசாலைகளுக்கு தளபாடம் வழங்குகின்ற நடவடிக்கையினை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். இதனூடாக பல்லாயிரக்கணக்கான மாணவர்களுடைய சிரமங்களை போக்க முடியும் என்று இந்த சபையில் நாம் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே நேரம் குறிப்பாக இந்த புதிய அந்த கல்விக் கொள்கை சம்பந்தமாக இன்று பல ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றீர்கள். இன்று நான் இந்த சபையில் ஒரு சட்டத்தரணியாக பேசுகின்றேன் என்றால் நம்ம நாட்டுடைய கல்விக் கொள்கை ஒரு சிறந்த அடிப்படையில் கட்டியெழுப்பப்பட்டு வந்த கொள்கையாகும். குறிப்பாக CW Kannangara அவர்களுடைய அந்த இலவச கல்வி திட்டத்தின் கீழும் 1971ஆம் ஆண்டு அன்றிருந்த கல்வி அமைச்சர் பதியுதீன் முகமதுடைய கொள்கையின் காரணமாகவும் பின்தங்கிய பிரதேச மாணவர்களுக்குரிய அந்த பல்கலைக்கழக அனுமதி கிடைக்கப்பட்டது. இதன் காரணமாக இந்த நாட்டில் பின்தங்கிய மாணவர்கள் இன்று பல கல்விமான்களை உருவாவதற்கு இந்த கல்விக் கொள்கை இன்று காரணமாக அமைந்தது. ஆனால் இன்று நாட்டுடைய சனத்தொகை அடிப்படையில் 3 லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் ஏ லெவல் பரீட்சைக்கு தோற்றுகின்ற பொழுது குறிப்பிட்ட 25,000 30,000 மாணவர்கள் மட்டும் அரச பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவு செய்யப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனைய மாணவர்களுக்கும் அமெரிக்காவில் இருப்பது போன்று, ஏன் பக்கத்தில் இருக்கின்ற இந்தியாவில் இருப்பது போன்று பல்கலைக்கழக கல்வி வாய்ப்பு என்பது இலகுவாக்கப்பட வேண்டும். உங்களுடைய புதிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் இந்த நாட்டில் தனியார் பல்கலைக்கழகத்துக்கு அனுமதி கொடுத்தாயினும் இந்த பல்கலைக்கழக கல்வி எல்லோருக்கும் பல்கலைக்கழக கல்வி என்ற ஒரு புதிய அத்தியாயத்தை உங்களுடைய தலைமையில் இந்த நாட்டில் ஒரு புரட்சிகரமாக ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த சபையில் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அது மட்டுமல்லாமல்
මිනිත්තු 2ක කාලයක් තියෙනවා මන්තුමා.
பல்கலைக்கழகத்துக்கு வசதி குறைந்த மாணவர்கள் கட்டணம் செலுத்தி கல்வி கற்பதற்காக இந்த நாட்டின் வங்கிகள், குறிப்பாக அரச வங்கிகள், அதே போன்று தனியார் வங்கிகள் கல்வி கடன் ஸ்டூடெண்ட் லோன் என்ற திட்டத்தை இலகுவாக்கி அதன் அடிப்படையில் அந்த மாணவர்கள் அந்த கடன் பெற்றாவது கல்வியை ஒரு சிறந்த உலக சந்தையில் கிராக்கியா இருக்கின்ற ஒரு பட்டத்தை பெறுவதற்கான ஒரு தொழில்நுட்ப பட்டமா அல்லது வேறு பட்டங்களை பெறுவதற்கு இந்த நாட்டில் புதிய கல்விக் கொள்கை களமாக அமைய வேண்டும் என்று இந்த இடத்தில் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே நேரம் எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற பொத்துவில் பிரதேசத்துக்கென்று ஒரு கல்வி வலயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நீண்டகால் வேண்டுகோள் விடுத்து வருகின்றோம். அதனை நீங்கள் கவனத்தில் எடுத்து நிறைவேற்ற வேண்டும் என்பதோடு, குறிப்பாக எமது ஆசிரியர் பற்றாக்குறை இப்பொழுது உங்களுடைய தலைமையில் இன்று நீங்கள் கேபினட் அனுமதி ஊடாக ஒவ்வொரு மாகாண சபைக்கும் ஆசிரியர்களை இன்று நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றீர்கள். அந்த வகையில் கிழக்கு மாகாணத்தில் இன்று பல கஷ்ட பிரதேசங்களில் பலாயிரக்கணக்கான ஆசிரியர் வெற்றிடங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அவற்றினை பூர்த்தி செய்வதற்கு அண்மையில் மாகாண சபை நடவடிக்கை எடுத்திருந்தது. துரதிருஷ்டம் அவர்கள் ஆட்சேர்ப்பதற்கு எடுத்த அந்த எண்ணிக்கை குறைவான எண்ணிக்கையாகும். இதனால் இன்று அந்த பட்டதாரி மாணவர்கள் ஒரு விரக்தியான நிலைமையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நியமனம் கூட இப்பொழுது இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே கிழக்கு மாகாணத்தில் கூடுதலான ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பதற்கு, அதே நேரம் அவர்களுக்கு விரைவான நியமனத்தை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதோடு, குறிப்பாக கல்வி நியமனங்களில் இன்று கல்வி அதிகாரிகள் நியமனங்களில் பல பாரபட்சங்கள் நடைபெறுவதாக அறிகின்றோம்.
අවසන් කරන්න මන්තුමා.
எனவே இவற்றினை மேன்முறையீடு செய்வதற்கும், குறிப்பாக இந்த நாட்டில் இருக்கின்ற தமிழ் முஸ்லிம் மக்கள் தங்களுடைய அநீதிகளை முறைப்பாடு செய்து விரைவான தீர்வை பெறுவதற்கு இந்த நாட்டில் சிறுபான்மை இன நலன் ஆணைக்குழு ஒன்றை, மைனாரிட்டி கமிஷன் ஒன்றை நியமிப்பதற்கு அரசியலமைப்பு ரீதியாக ஒரு ஏற்பாட்டை செய்ய வேண்டும்.
කාලය අවසන්.
இது இப்பொழுது இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கின்றது, அதே போன்று சிங்கப்பூரில் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த நாட்டில் வாழ்கின்ற தமிழ் முஸ்லிம் மலையக தமிழர்களின் நலன் கருதி அரசியலமைப்பு ஊடாக ஒரு சிறுபான்மை கமிஷன் ஒன்றை, ஆணைக்குழு ஒன்றை நியமிப்பதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்களாகிய நாங்கள் முன்வர வேண்டும் என்று கேட்டு.
අවසන් කරන්න මන්තුමා.
உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள யூடிவியின் யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பெல் ஐக்கானை அழுத்தவும்.